வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். சர்வதேச நீதிமன்றில் சேரும் பாலஸ்தீன மாநிலம், தென்னாப்பிரிக்கா வழக்கில் புதிய திருப்பம். உண்மை மரண எண்ணிக்கையை மறைக்கும் இஸ்ரேல். ஹமாஸ் சரியான பாதையில் செல்கின்றனர், கருத்து தெரிவித்த ஈரானிய தலைவர். சிரியாவில் இஸ்ரேல் வான்வெளி தாக்குதல், பதினாறு பேர் பலி. முப்பது ஏவுகணைகள் கொண்டு இஸ்ரேலை தாக்கிய ஹிஸ்புல்லா, சேதங்கள் இல்லை என அறிக்கை தெரிவிப்பு. இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் ஏழு மாதங்களை கடந்து தீவிரமாக நடந்து வருகிறது. இஸ்ரேலின் தாக்குதல்களில் காசாவின் பெரும்பாலான நகரங்கள் சின்னாபின்னமாகிவிட்ட நிலையில் ஹமாஸ் அமைப்பின் கடைசி கோட்டையாக கருதப்படும் ரஃபா நகரில் இஸ்ரேல் கடந்த சில நாட்களாக தீவிரமாக தாக்குதல்களை நடத்தி வருகிறது. சர்வதேச நாடுகளின் கடும் எதிர்ப்பை மீறி ரஃபா நகரில் இஸ்ரேல் தாக்குதல்களை தொடர்ந்து வருகிறது. இதில் முப்பத்தையாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் உயிரிழந்துள்ளனர். இதில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள், எழுபத்தி ஐந்து சதவீத பேர் குழந்தைகள் என பாலஸ்தீன சுகாதாரத்துறை தெரிவித்தது. இதனிடையே பாலஸ்தீனம் மீது இஸ்ரேல் தொடுத்துள்ள போர் தீவிரமானது என்றும் இஸ்ரேல் இனப்படுகொலையில் ஈடுபடுகிறது எனவும் தென்னாப்பிரிக்கா சர்வதேச நீதிமன்றத்தை நாடியிருந்தது. ஆனால் இந்த குற்றச்சாட்டுக்களை இஸ்ரேல் மறுத்திருந்தது. இந்நிலையில் காசாவில் இஸ்ரேல் இனப்படுகொலை செய்ததாக குற்றம் சாட்டிய தென்னாப்பிரிக்காவின் வழக்கில் சேர அனுமதி கோரி பாலஸ்தீன அதிகாரிகள் சர்வதேச கோர்ட்டில் பாலஸ்தீன மாநிலம் சார்பாக விண்ணப்பிக்கப்பட்டுள்ளது. காசா போர் தொடங்கியதிலிருந்து மூவாயிரத்தி எழுநூற்றி மூன்று இஸ்ரேலிய வீரர்கள் காயமடைந்துள்ளதாகவும் தரைவழி தாக்குதலில் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டு பேர் காயமடைந்துள்ளதாகவும் இஸ்ரேல் ராணுவம் அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளதாக அரபு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. பாலஸ்தீனிய எதிர்ப்பு குழுக்களுடனான சண்டையில் காயமடைந்த இருநூற்றி ஐம்பத்தி நாலு இஸ்ரேலிய அதிகாரிகள் மற்றும் வீரர்கள் இன்னும் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அவர்களில் முப்பத்தி இரண்டு பேர் படுகாயமடைந்துள்ளதாகவும் இஸ்ரேலிய ராணுவம் மேலும் தெரிவித்திருந்தது. இஸ்ரேலிய ஊடகங்களின்படி போரில் சியோனிச உயிரிழப்புகள் பற்றிய அறிக்கைகள் கடுமையாக தணிக்கை செய்யப்பட்டுள்ளன. சியோனிச ஆட்சியின் பல தசாப்த கால ஆக்கிரமிப்பு மற்றும் பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான அட்டூழியங்களுக்கு பழிவாங்கும் வகையில் பாலஸ்தீனத்தின் ஹமாஸ் இயக்கத்தால் மேற்கொள்ளப்பட்ட அல் அக்ஸா நடவடிக்கை சரியான நேரத்தில் நடந்தது என்று அயதுல்லா ஹமேனி கூறினார். ஈரான் குடியரசின் மறைந்த நிறுவனர் இமாம் கொமைனியின் மறைவின் முப்பத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவு விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே தலைவர் இதனை தெரிவித்தார். அல் அக்ஸா எதிரிகளின் சதித்திட்டங்களை சீர்குலைத்தது என்று சுட்டிக்காட்டினார். அல் அக்ஸா சியோனிச ஆட்சியை ஒரு பாதையில் கொண்டு சென்றது. அதன் முடிவு அதன் சிதைவு மற்றும் அழிவை தவிர வேறில்லை. பாலஸ்தீனிய எதிர்ப்பின் செயல்பாடு சியோனிச ஆட்சிக்கு ஒரு தீர்க்கமான அடியாகும். அது எதிரியை தப்பிக்கும் பாதையில்லாத போர்க்களத்தின் மூலைக்கு அழைத்து சென்றது. மேற்கத்திய ஆய்வாளர்கள் அல் அக்ஸா புயல் நடவடிக்கையில் எதிர்ப்பு முன்னணியில் இருந்து சியோனிச ஆட்சி கடுமையான தோல்வியை சந்தித்துள்ளது என்று நம்புகிறார்கள். இந்த நடவடிக்கை உலகை மாற்றும் என்று மேற்கத்திய ஆய்வாளர்கள் ஒருவரை மேற்கோள் காட்டி அவர் கூறினார். அதே சமயம் சியோனிச திட்டம் இறந்து கொண்டிருக்கிறது என்று இஸ்ரேலிய வரலாற்றாசிரியர் ஒருவர் கூறுகிறார். சியோனிய ஆட்சியின் மிருகத்தனமான தாக்குதல் அவர்களின் சதியை முறியடித்ததற்கு ஒரு பதட்டமான எதிர்வினையாகும் என்று அயதுல்லா ஹமேனி குறிப்பிட்டார். காசாவில் வெளிவரும் சோகமான வளர்ச்சிகள் பாலஸ்தீனிய தேசம் அதன் விடுதலைக்காக செலுத்தும் விலையாகும். சிரியாவின் அலெப்போ நகரில் இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் பதினாறு பேர் உயிரிழந்ததாக சிரியா மனித உரிமைகள் கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. எனினும் இந்த தாக்குதலை இஸ்ரேல் உடனடியாக உறுதிப்படுத்தவில்லை. இஸ்ரேல் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்டதிலிருந்தே சிரியாவுக்கும் அந்த நாட்டுக்கும் இடையே மோதல் நீடித்து வருகிறது. இந்த சூழலில் சிரியாவில் செயல்பட்டு வரும் ஈரான் ஆதரவு குழுக்களை குறிவைத்து இஸ்ரேல் அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகிறது. இஸ்ரேல் ராணுவ படைப்பிரிவு தலைமையகத்தில் ஏராளமான ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியதாக லெபனானை சேர்ந்த ஹிஸ்புல்லா ஆயுத குழுவினர் திங்கட்கிழமை அறிவித்தனர். இதுகுறித்து அந்த அமைப்பினர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, இஸ்ரேல் ராணுவத்தினை குறிவைத்து ஏராளமான ட்ரோன்கள் மூலம் திங்கட்கிழமை தாக்குதல் நடத்தப்பட்டது. அந்த ராணுவத்தின் கலீலி படைப்பிரிவு தலைமையகத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த ட்ரோன் தாக்குதலால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து இதுவரை எந்த தகவலும் இல்லை. முன்னதாக இஸ்ரேலால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள சிரியாவின் கோலன் பகுதியில் சரமாரியாக ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக ஹிஸ்புல்லாக்கள் கூறியிருந்தனர். ஆனால் அவர்கள் வீசிய முப்பது ஏவுகணைகளும் திறந்த வெளியில் விழுந்து வெடித்ததாகவும் இதில் யாரும் காயமடையவில்லை என்றும் இஸ்ரேல் ராணுவம் கூறியது. இத்துடன் சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகம் டிவியுடன் இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.